சகோதரர் கைது, குடும்பத்தோடு நாட்டை விட்டு ஓடித்தப்பிய முன்னாள் அமைச்சர். அரிசி தட்டுப்பாடு, தலைமறைவாகியுள்ள அனுரவின் அமைச்சர். நிறைவரியில் அதிக சத்தமாக பாடல் கேட்ட மகன், தந்தையும் இளைய மகனும் சேர்ந்து செய்த கொடூர செயல். இன்று நள்ளிரவு எரிபொருள் விலை திருத்தம், மீண்டும் மக்களை ஏமாற்றுமா அரசு? சீமான் அதிரடியாக கைது, அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்தில் தமிழக அரசின் தொடர் அடாவடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. சுவிட்சர்லாந்திற்கு சென்ற மனுஷ நாணயக்கார பின்னர் வேறு ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலில் மனுஷ நாணயக்கார இலங்கையை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அதன் பின்னர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளை அந்நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் வருட இறுதியில் தனிப்பட்ட பயணமாக மட்டும் வெளிநாட்டில் இருப்பதாகவும் விரைவில் இலங்கைக்கு வரவுள்ளதாகவும் அவரது நெருங்கிய உறவினர் ஒருவர் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக மக்களை ஏமாற்றிய குற்றச்சாட்டின் பேரில் ரகசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையிலேயே முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்த மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என்று தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அனுராதா தென்னகோன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக 10,000 மெட்ரிக் டன் அரிசியை கூட இறக்குமதி செய்ய முடியாத அரசாங்கம் அரிசி மாபியாக்களை எவ்வாறு இல்லாதொழிக்கும்? சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக இந்தியாவில் இருந்து 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இதுவரையில் 10,000 மெட்ரிக் டன் அரிசி கூட இறக்குமதி செய்யப்படவில்லை. தேசிய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு நடைமுறைக்கு சாத்தியமான எந்த நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. வாய்ச்சொல் வீரரான அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமறைவாகியுள்ளார் என்றும் அனுராதா தென்னகோன் குற்றம் சாட்டியுள்ளார். நுவரெலியா பூண்டுலோயா டன்சினன் தோட்டம் பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் அவருடைய தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இறந்தவருடைய தந்தை மற்றும் சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் இருவரும் தடிகளை கொண்டு குறித்த நபரை கொலை செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் கொத்மலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலை நடத்திய குற்றச்சாட்டில் கைதான இருவரும் காவல்துறை பாதுகாப்பிற்கு மத்தியில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மாதாந்த விலை சூத்திரத்திற்கு அமைய எரிபொருள் விலையில் திருத்தம் இன்று நள்ளிரவு மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த எரிபொருள் விலை திருத்தத்தில் மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என பல்வேறு தரப்பினரிடையே குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. குறிப்பாக வறுமை நிலையிலுள்ள மக்களிடத்தில் மண்ணெண்ணெயின் பயன்பாடு அதிகமாக காணப்படுவதால் விலை அதிகரிப்பானது அந்த மக்களுக்கு பாரிய சுமையாகவே அமைந்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். அனுர அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன் எரிபொருள் விலையை பாரியளவில் குறைக்க முடியும் என்றும் ஆட்சிக்கு வந்தால் மிக குறைந்த விலையில் எரிபொருள் வழங்குவோம் என தெரிவித்திருந்தனர். எனினும் மக்கள் எதிர்பார்த்திருந்த விலை குறைப்பு இடம்பெற்றிருக்கவில்லை. இந்நிலையில் இன்றைய தினம் வெளியாக உள்ள விலை திருத்தம் மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா என பொருளாதார வல்லுநர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இறுதியாக கடந்த நவம்பர் 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையிலுள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் டிசம்பர் 23ஆம் தேதியன்று மாணவியொருவர் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட மாணவி டிசம்பர் 23ஆம் தேதியன்று இரவு உணவிற்கு பிறகு மாணவர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் குறித்த மாணவியை அச்சுறுத்தி பிறகு மாணவியின் நண்பரை அங்கிருந்து அடித்து விரட்டிவிட்டு குறித்த பெண்ணை வன்புணர்வுக்குட்படுத்தியுள்ளார். அத்தோடு இந்த விடயத்தை வெளியில் கூறினால் வன்கொடுமைக்குள்ளாக்கிய காணொலியை சமூக வலைதளங்களில் பதிவிடுவேன் என மிரட்டியதால் பாதிக்கப்பட்ட மாணவி பயத்தில் இருந்துள்ளார். இதையடுத்து உடனிருக்கும் மாணவிகள் கேட்கவும் நடந்ததை தெரிவித்த பாதிக்கப்பட்ட மாணவி இதையடுத்து அவரின் பெற்றோருக்கும் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்த நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. மாணவி அளித்த புகாரின் பேரில் அந்த நேரத்தில் அப்பகுதியிலுள்ள செல்போன் டவரில் பதிவான எண்களை வைத்து விசாரணை நடத்தியுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் உட்பட அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என அனைவரையும் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்துள்ளனர். குறித்த விடயம் தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் தொடர் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.